இப்போ இந்த எதிர்பார்ப்பே நம்மளுக்கு லோ லெவலில் இருக்குல்ல. இந்த எதிர்பார்ப்பை பெரிதாக்குவதற்கு தான் மூணு விஷயம் சொன்னேன். அவருடைய குணாதிசயத்தை தியானிங்கள், அவருடைய சரித்திரத்தை தியானிங்கள், அவர் உங்களுக்கு கொடுத்த வார்த்தைகளை தியானிங்கள். Meditate, expose your mind to these three things. உங்கள் மனசு இந்த மூணு விஷயத்துக்கு சி நான் சொல்லிட்டா நீங்கள் உங்கள் மனசை டூர் கூப்பிட்டு போக முடியும் தெரியுமா? ஷாக் ஆகிட்டீங்களா? You can take your mind to wherever you want to go. ஒரு பார்க் அப்படின்னா இப்போ உங்கள் மனசை அப்படியே பார்க்கு கொண்டு போக உங்களால் முடியுமா முடியாதா? கடற்கரைன்னு சொன்னோன்னா உங்கள் மனசை கடற்கரை கொண்டு போக முடியுமா முடியாதா? ஏன் கர்த்தருடைய குணாதிசயத்தை கொண்டு போக முடியாது? ஏன் ஹிஸ்ட்ரிக்கு கொண்டு போக முடியாது? ஏன் கர்த்தர் கொடுத்திருக்கிற வார்த்தைக்கு கொண்டு? Your mind is under your control. உங்கள் மனமே உங்கள் கட்டுப்பாட்டில் தான் இயக்குகிறது. உங்கள் மனதை இந்த மூன்று காரியத்துக்கும் கொண்டு போய் காட்டுங்க. உன் கர்த்தர் பெரியவர். நீங்கள் வியாதியில் இருக்கும்போது கர்த்தர் உங்களை சுகமாக்குறேன்னு ஒரு வார்த்தை கொடுத்துட்டாரா? வியாதியில் சாகிறத நினைக்கக்கூடாது, வியாதியில் சுகமாகிறத நினைக்கணும். Meditate on the word. Expose your mind to the word of God. உங்கள் மனதை கர்த்தருடைய வார்த்தையை படம் பிடித்து காட்டுங்கள். நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும். இதோ உன்னுடனே கூட யாத்திரை பண்ணுகிற யாவரையும் தேவன் உனக்கு தயவு பண்ணினார் என்றார். சி, உன் கூட இருக்கிறவன் உனக்கு ஃபேவரபிளா இருப்பான், உன்னால அவன் பிளஸ்ஸா வாங்குறான். இது தூதனுடைய வார்த்தை பவுலுக்கானது. இன்னைக்கு நான் சொல்லிட்டா, உங்களுடைய கஷ்டத்தின் நேரங்களில் கர்த்தர் உங்களுக்கு அனுப்புகிற ஒரு வார்த்தை அது. நீங்கள் பைபிள் படிக்கும்போது வந்திருக்கலாம், ப்ரேயர் பண்ணும்போது மனசில் தோன்றியிருக்கலாம், இப்படி பிரசங்கத்தை கேட்கும்போது ஒரு வசனம் உங்களை தொற்றிருக்கலாம், ஜபம் பண்ணும்போது யாராவது உங்களுக்கு அந்த வசனத்தை சொல்லி ஜபித்திருக்கலாம். அந்த வார்த்தை உங்களுக்கானது. உங்கள் மனம் இப்பொழுது எதை எதிர்பார்க்கணும் தெரியுமா? பிரச்சனை தலை போகிற மாதிரி இருந்தாலும் இந்த வார்த்தை தான் உங்கள் எதிர்பார்ப்பாக இருக்கணும். Raise your expectation. கொள்ளளவை அதிகப்படுத்துங்கள். நீ வாலாகாம தலையாவ, நீ கீழாகாம மேலாவன்னு வசனம் வந்துருச்சுன்னா கீழே போய்கிட்டே இருந்தாலும் மேலே போகிறதா நினைக்கணும். ஏன்னா அவர் சொன்னதை செய்யும் அளவும் அவர் கைவிடுகிற தேவனே அல்ல. I am raising my expectation. நான் எதிர்பார்க்கிற முடிவை கர்த்தர் எனக்கு தருவார். அந்த எதிர்பார்ப்பு மனுஷன் என்ன செய்வான்றதல்ல, பிசாசு என்ன செய்வான்ல, கர்த்தர் என்ன செய்யறன்னு சொல்லி இருக்கிறார். God has promised. God has promised. So அந்த ஹோல் திங் இன்னைக்கு நான் சொல்ல வர்றது நம்முடைய முக்கியத்துவம் என்னன்னா, நீங்கள் எதிர்பார்க்கிறதை தேவன் உங்களுக்கு செய்ய விரும்புகிறார். What you expect matters. உங்கள் அப்பா அம்மா உங்களுக்காக உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணுறதுனால வாழ்க்கை மாற போகிறது கிடையாது. நீங்கள் எதிர்பார்ப்பது. உங்கள் போதகர் வந்து சபையில் இருக்கிற எல்லாரும் நல்லா இருக்கணும்னு எதிர்பார்க்கலாம். அவர் எதிர்பார்க்கறதுனால நடக்க போகிறதில்ல, நீங்கள் எதிர்பார்க்கறதுனால. If you can expect. இன்னும் நான் சொல்லுவேன், நீங்கள் உங்களுடைய எதிர்பார்ப்பில் மற்றவங்களெல்லாம் ஓவர்டேக் பண்ணிட்டு கூட நீங்கள் போகலாம். நினச்சா நினச்சா இயேசு அப்படி இயேசுவே ஓவர்டேக் பண்ணி விட்டாங்க. நடந்து போயிட்டே இருக்கும்போது திடீர்னு யார் என்னை தொட்டதுங்கிறாரு. அப்படின்னா இவர் இங்கே ஒரு அற்புதம் நடக்கணும்னு இவர் பிளான் பண்ணல. யார் பிளான் பண்ணது? அந்த அம்மாவே எதிர்பார்த்து பிளான் பண்ணி அற்புதத்தை வாங்கிட்டு போயிடுச்சு. நான் சொல்கிறேன், your expectation can overtake God.
ஆண்டவர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குன்னு இல்லைப்பா, ஒரு ரெண்டாயிரத்தி முப்பதில் செய்யலான் இருக்கிறது கூட இருபத்தி ஆறில் நீங்கள் எதிர்பார்த்து வாங்கிட்டு போயிடலாம். It is up to you. So இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கர்த்தர் என்ன செய்ய போறாருன்றதுல நீங்கள் என்ன எதிர்பார்க்க போறீங்க? Raise your expectation. உங்கள் எதிர்பார்ப்பு பெருசாக இருக்கட்டும். நான் சொல்கிறேன், போனதுக்கப்புறம் எதிர்பார்க்கக்கூடாது, போகிறதுக்கு முன்னாடி எதிர்பார்க்கணும். என் வாழ்க்கையில் கால மாற்றம் வருகிறது, அடுத்த நிலைக்கு நான் போகிறேன், என்னுடைய நிலை உயரப் போகிறது, என் குடும்பத்தில் சமாதானம் வரப்போகிறது, என் கைகளின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்பட போகிறது. I am moving, I am shifting to the next level. So கர்த்தர் எதை செய்வாரா? நீங்கள் எதிர்பார்க்கிற முடிவை உங்களுக்கு கொடுப்பார். இப்போ இந்த எதிர்பார்ப்பே நம்மளுக்கு லோ லெவலில் இருக்குல்ல, இந்த எதிர்பார்ப்பை பெரிதாக்குவதற்கு தான் மூணு விஷயம் சொன்னேன். அவருடைய குணாதிசயத்தை தியானிங்கள், அவருடைய சரித்திரத்தை தியானிங்கள், அவர் உங்களுக்கு கொடுத்த வார்த்தைகளை தியானிங்கள். Meditate, expose your mind to these three things. உங்கள் மனசு இந்த மூணு விஷயத்துக்கு சி நான் சொல்லிட்டா நீங்கள் உங்கள் மனசை டூர் கூப்பிட்டு போக முடியும் தெரியுமா? ஷாக் ஆகிட்டீங்களா? You can take your mind to wherever you want to go. ஒரு பார்க் அப்படின்னா இப்போ உங்கள் மனசை அப்படியே பார்க்கு கொண்டு போக உங்களால் முடியுமா முடியாதா? கடற்கரைன்னு சொன்னோன்னா உங்கள் மனசை கடற்கரை கொண்டு போக முடியுமா முடியாதா? ஏன் கர்த்தருடைய குணாதிசயத்தை கொண்டு போக முடியாது? ஏன் ஹிஸ்ட்ரிக்கு கொண்டு போக முடியாது? ஏன் கர்த்தர் கொடுத்துருக்கிற வார்த்தைக்கு கொண்டு? Your mind is under your control. உங்கள் மனமே உங்கள் கட்டுப்பாட்டில் தான் இயக்குகிறது. உங்கள் மனதை இந்த மூன்று காரியத்துக்கும் கொண்டு போய் காட்டுங்க. உன் கர்த்தர் பெரியவர், தேவன் பெரிய காரியங்களை செய்வார், அற்புதங்களை செய்வார். உன் நிலையை கர்த்தர் மாற்றுவார். எந்த மனுஷனிடத்திலும் செய்யப்படாத அற்புதத்தை கர்த்தர் உன்னிடத்தில் செய்வார். மனுஷனால் கூடாதது தேவனால் கூடும். கர்த்தரால் கூடாத காரியம் ஒண்ணுமே கிடையாது. Take your mind. Amen.